ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ எது செஞ்சாலுமே ரெண்டாக தாங்க செய்ய வேண்டியதாக இருக்குது. நான் தோசை ஊற்றுறேன்னு சொன்னேன், இல்லை இல்லை எனக்கு சப்பாத்தி தான் வேணும்னு சொல்லி ஒரே அடங்க. அதை அடம் பிடிச்சது வேறு யாரும் இல்லைங்க, என் ஹஸ்பண்ட் தாங்க. எனக்கு சப்பாத்தி தான் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். சரின்னு அவங்களுக்கும் என் பையனுக்கும் வந்து சப்பாத்தி போட்டுட்டு எனக்கும் என் பொண்ணுக்கும் வந்து தோசை ஊற்றிட்டேன்.
பாஸ் பண்ணிடு.
தோசைக்கும் சப்பாத்திக்கும் ஒரே சைட் டிஷ் தாங்க.
பாஸ் பண்ணிடு.
ரெண்டுத்துக்கும் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, புளிக்குழம்பு. அப்புறம் என் பொண்ணு வந்து பொடி வச்சு சாப்பிட்டுக்கிட்டா தோசையில். அப்புறம் பையனுக்கு வந்து சப்பாத்தி போட்டு கொடுத்தேன். என் ஹஸ்பண்டுக்கும் சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டேன். அவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா இதே சைட் டிஷ் தாங்க. தேங்காய் சட்னி, புளிக்குழம்பு. அவன் வந்து வெங்காய பச்சடி வந்து வச்சுருந்தான். எப்படியோ பழைய புளிக்குழம்பு எப்படிடா காலி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேங்க. ஒரு வழியாக அவங்க வந்து சப்பாத்திக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சி எப்படியோ சாப்பிட்டா சரின்னு நானும் சப்பாத்தி கஷ்டப்பட்டு போட்டு கொடுத்துட்டேன்.
ஆ, எடுத்துறேன்.
அவங்க வந்து சாப்பிட்டு என்னோடய புளிக்குழம்பெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. இப்போ தாங்க மனசு திருப்தியாக இருக்குது. செஞ்சதை எப்படியாச்சும் காலி பண்ணால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.